வணக்கம். ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்குகளையும் அதோட விளக்கங்களையும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது அஞ்சாவது ஜாதகம். அதாவது மூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு பிறந்தவங்களோட ஜாதகத்தை. நீங்க முப்பத்தி ஒரு வயசு இது வரைக்கும் பூர்த்தி பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நீங்க பிறந்தது வியாழக்கிழமை, அதாவது அமாவாசை அன்னைக்கு நீங்க பிறந்திருக்கிறீங்க. சரிங்களா? துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருக்கிறீங்க. நட்சத்திர சுவாதி, ராகுவோட சாரத்துல பிறந்திருக்கீங்க. ரூ ரே ரோ தா இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த பலன் பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? அமாவாசையில பிறந்த ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க முழு மனசோட என்ன நினைச்சாலும் உங்களுக்கு அது வெற்றியை கொடுப்பாங்க. அப்பனா அது சூரிய வழிபாடு எடுத்துக்கிட்டு நீங்க ஒண்ணு நினைச்சீங்கன்னா அது துல்லியமா நடக்கும் இந்த அமாவாசையில பிறந்தவங்களுக்கு மட்டும். அமாவாசை அன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலும் ரொம்ப சிறப்பு. அது முக்கியமா உங்க ராசி மேல என்னைக்கு சூரியன் வராரோ, இப்ப நான் சித்திரை மாசம் பிறந்திருக்கேன் அப்படின்னு சொன்னா மேச ராசிக்காரங்க போய் நீங்க உங்க குலதெய்வத்தை கும்பிட்டீங்க அமாவாசை அன்னைக்குன்னா நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். என்னோட சிம்ம ராசிங்க, எந்த மாசம் போகலாம் அப்படின்னு கேட்டா ஆவணி மாசம் வர அமாவாசை அன்னைக்கு கோயிலுக்கு போங்க, நீங்க நினைச்சது நடக்கும். சரிங்களா? நான் மார்கழியில பிறந்தேன் அப்படின்னு கேட்டா இன்னும் தனுசு ராசியா இருப்பீங்க. சரி, தனுசு ஆ தனுசுல அமையும். மார்கழி மாசம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு ராசியா இருக்கு. நீங்க மார்கழி மாசம் போய் அமாவாசை அன்னைக்கு கும்பிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பு. சரிங்களா? இப்ப என்னோட துலாம் ராசிங்க, நான் எந்த மாசம் போகலாம்னா ஐப்பசி அமாவாசை அன்னைக்கு போனீங்கன்னா நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். வருஷத்துல ஒரு நாள் உங்களுக்காக கொடுக்கப்பட்டது. அன்னைக்கு முழு மனசோட நீங்க என்ன வேணீங்களோ உங்களுக்கு கிடைக்கும் அமாவாசை அன்னைக்கு. சரிங்களா? அமாவாசையில பிறந்தவங்களுக்கு மட்டுமா அப்படி, மற்றவங்களுக்கு இல்லையா அப்படின்னா மற்றவங்களுக்கும் இதே தான். அமாவாசை அன்னைக்கு நீங்க போய் என்ன கேட்டாலும் நடக்கும். அந்த காலத்துல நம்ம பெரியவங்களாம் சொன்னாங்க என்னன்னா, அமாவாசை தவறாம நீ குலதெய்வத்துக்கு போய் வேண்டு, ஒரு வருஷத்துக்குள்ளேயே உனக்கு நடந்துரும் அப்படிம்பாங்க. அப்ப என்ன ராசியில போகணும்னு யாருமே சொல்லலை. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ராசியில இருப்பாங்க. மொத்தமா அமாவாசைன்னு சொன்னா பன்னெண்டு அமாவாசைக்கு போனா ஒரு அமாவாசை உன்னோட நட்சத்திரம் வரும், அன்னைக்கு விதி அருமையா அமையும் அப்படிங்கிறதுக்காக சொன்னாங்க. ஆனா நம்ம குறிப்பிட்டு உங்க ராசி எந்த மாசத்துல சூரியன் வந்து சந்திக்குதோ, உங்க ராசியை எந்த மாதத்துல சூரியன் சந்திக்குதோ அந்த மாசம் போனீங்கன்னா சரி. சரிங்களா? ஓகே. இப்ப உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி அவிட்டம் மகர ராசியிலையும், அடுத்தது அதிர்ஷ்ட புள்ளி கேட்ட விருச்சக ராசியிலையும் அமையக்கூடிய அமைப்பு. சரிங்களா? நீங்க பிறந்தது பார்த்தீங்க அப்படி சொன்னா துலாம் ராசிங்கிறனால உங்களுக்கு எட்டாம் ராசியா வரக்கூடிய ரிஷபம் சந்திராசிரமமா அமையும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்க பிறந்தது பார்த்தீங்க சுவாதி நட்சத்திரங்கிற காரணத்தினால ராகுவோட சாரத்துல நீங்க பிறந்திருப்பீங்க. இப்ப ராகுக்கு அப்புறம் யார் வருவா அப்படின்னா குரு தசை ஒரு பதினாறு வருஷம் நடக்குங்க.
அதுக்கப்புறம் சனி பத்தொன்பது வருஷம் தசாபுத்தி நடத்துவார். இந்த சனியும் போய் உட்கார்ந்துருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, ராகுவோட சாரத்திலேயே போய் உட்கார்ந்துட்டார். சதய நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துட்டார். சரிங்களா? அப்போனா இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா, ராகுவே தசாபுத்தி ஒரு பத்தொன்பது வருஷ காலத்துக்கு நடத்துறதா தான் அர்த்தம். அப்போனா யாரெல்லாம் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா, ராகு கேது தோஷம் இருக்கவங்க கண்டிப்பாக பாதிக்கப்படுவாங்க. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, மீன லக்னம், மேச லக்னம் பாதிக்கப்படும். அடுத்தது கன்னி லக்னம், துலாம் லக்னம். இந்த நாலு லக்கணத்துக்காரங்க முழுசா பாதிக்கப்படுவாங்க. குடும்பத்துல வேண்டாத சண்டை, பிரச்சனை, பிரிவுல போய் முடியக்கூடிய அமைப்பு, ஊரை விட்டு வெளியே போகக்கூடிய அமைப்பு, பூர்வீகத்துல இல்லாத அமைப்பு, கடன் நோயை கொடுக்கக்கூடிய அமைப்பு, வம்பு வழக்கு பிரச்சனையில போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட் வரைக்கும் போகக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் தான் நீங்க அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை இந்த நாலு லக்கணத்துக்காரங்க. அதனால கொஞ்சம் இந்த நாலு லக்கணத்துக்காரங்க கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரிங்களா? இப்போ இதுவே நாடி முறைப்படி பார்த்தோம்னா, சில பேர்த்துக்கு தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனையை கொஞ்சம் கொடுக்குங்க. டஸ்ட் அலர்ஜி, வீசிங், மூச்சு திணறல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் இது கொடுக்கும். சில பேர் சுகர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கும் கொஞ்சம் ஆளாவீங்க அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். சோர்வு தன்மைக்கு கொஞ்சம் சொந்தக்காரங்களா இருப்பீங்க. ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டதோ, வசூல் சம்மந்தப்பட்டதோ செஞ்சால் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. மனைவி அதிகாரத்துக்கு சொந்தக்காரியா இருப்பா, சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரியா இருப்பா. அப்பானால பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா அப்பா ட்ரிங்க்ஸ் பழக்கத்தில் இருந்தாலும் அவர் உயிரோடு இருப்பார். இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பயன்பாடு இருக்காது. இல்லைன்னா அப்பா விட்டு நீங்கள் தள்ளி போயிடணும் அப்படிங்கிறது தான். உங்களுக்கும் குடிப்பழக்கம் வந்துடும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. நீங்கள் நில சம்பந்தப்பட்டதில் இன்வெஸ்ட் பண்ணாலும், அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் உட்கார்ந்தாலும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. எங்கடா சூரியனும் நீச்சமாயிருச்சு, செவ்வாயும் நீச்சமாயிருச்சு, அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலைன்னு சொல்ற அப்படின்னா நீச்சமாகல, நீச்ச பங்கமாயிருக்கு. அப்போனா அது ராஜயோகத்தை கொடுக்கலாம் அப்படிங்கிற காரணத்தினால தாராளமாக அரசு உத்தியோகத்தில் இருந்தால் நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். சில சமயம் இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு கொஞ்சம் அலாவிங்க, ரத்த குறைபாடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு கொஞ்சம் அனுபவிப்பீங்க. இதே பெண்கள் ஜாதகமாக இருந்தால் உங்களோட கணவனான செவ்வாய் நீச்சமாகி உட்கார்ந்துருக்காங்க, அது சிறப்பு கிடையாது. அடுத்தது உங்களுக்கு ரத்தமும் அதே குறைபாடு தான். அப்படின்னா பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிற காரணம். சரிங்களா? கணவர் ரொம்ப ரொம்ப நல்லவராக இருப்பார். சில சமயம் உங்களோட நேரம் அவரை குடிகாரனா ஆக்கிரும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். இந்த சமய இந்த சமயத்தில் வேண்டாத சண்டை பிரச்சனையை உண்டாக்கக்கூடிய அமைப்பு. உங்களுக்கு தலக்கணம் இயற்கையிலேயே அதிகம். அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்கு. சரிங்களா? உங்களுக்கு கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் தோல் பிரச்சனையும் நீங்கள் அனுபவிப்பீங்க அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். இந்த ஜாதக ரீதியாக இப்போதைக்கு ஏதாவது சுப பலன்கள் இருக்கா அப்படின்னா, அவசரத்தில் இடங்கீது உங்களுக்கு கிடைச்சது, கம்மியான ரேட்டு கிடைச்சதுன்னா தாராளமாக கடனை வாங்கி வாங்கி போட்டுருங்க. ஏன்னா பின்னாடி உங்களுக்கு விலையேற்றி கொடுத்துரும். அதுதான். இப்போ வண்டி வாங்கின சம்மந்தப்பட்டதை எடுக்கிறீங்களா? தாராளமாக எடுக்கலாம், அதுவும் சூப்பராக இருக்குது அப்படிங்கிற காரணமும் இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு. வேறு எதுவும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்களுடன். மொழி.